நம்ம வாழ்க்கையில தினமும் பண்ற சில சாதாரண விஷயங்கள் இருக்கு. அது டேஞ்சரா தெரியவே தெரியாது. ஆனா அந்த விஷயங்களோட real effect நம்ம உடம்புக்கும் பிரெயின்க்கும் ரொம்ப டேஞ்சரஸா இருக்கு. இந்த வீடியோல அதுல 4 reality facts நான் சொல்லப் போறேன். லாஸ்ட் ஒன் நீங்க இன்னிக்கே சேஞ்ச் பண்ணணும். காலையில எழுந்ததும் நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கறது என்ன? Phone, messages, reels, notifications. Reality என்னன்னா, எழுந்த 10 மினிட்ஸ்ல ஃபோன் யூஸ் பண்ணா brain natural wake up process disturb ஆகுது. அதனால தான் மார்னிங்லேயே tired, irritated, restless feel. Reality, phone first இல்ல, பிரெயின் ஃபர்ஸ்ட். நைட்ல இது லாஸ்ட் ரீல்னு சொல்லிட்டு 20 ரீல்ஸ் பார்ப்போம். இது ஜஸ்ட் ஹேபிட் இல்ல. ரியாலிட்டி என்னன்னா, லேட் நைட் ஸ்க்ராலிங் பிரெயினுக்கு இப்போ டே டைம்னு சிக்னல் அனுப்புது. மெலட்டோனின் ஹார்மோன் ஸ்டாப் ஆகுது. Result, sleep late, sleep quality poor. Next day focus zero. Reality, sleep miss ஆகுது இல்ல, பிரெயின் கன்ஃபியூஸ் ஆகுது. நம்ம நினைப்போம் hard work equals tired body. ஆனால் மாடர்ன் லைஃப்ல most dangerous thing silent sitting. 8 முதல் 10 hours continuous sitting blood flow slow பண்ணுது. Reality, back pain later, energy low, mood down, even heart risk. Reality, movement இல்லைனா பாடி ஸ்லோலி ஷட் டவுன். நம்ம சொசைட்டி சொல்லும், ரொம்ப யோசிக்கிற பையன் smart. Reality completely opposite. Over thinking, brain energy waste, wrong decisions, fear increase, brain tired. ஆனால் லாஜிக் ஒர்க் ஆகாது. Reality, over thinking equals mental noise, not intelligence. இந்த 4 விஷயங்களும் நம்ம டெய்லி லைஃப்ல நார்மலாக தான் இருக்கு. ஆனால் லாங் ரன்ல பிரெயினையும் பாடியும் சைலண்ட்லி டேமேஜ் ஆகுது. இதில் மோஸ்ட் டேஞ்சரஸ் ஒன் எது நீங்கள் கெஸ் பண்ணுறீங்களா? அதை நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியராக சொல்கிறேன்.